கதை 3. அவதாரமும் பாசமும். akbar அடிக்கடி பீர்பாலிடம் இந்துக்களின் பண்பாட்டைப் பற்றியும் இந்து மதத்தைப் பற்றியும் விவரங்களை கேட்டறிவதில் மிக ஆர்வத்தோடு இருந்தார். ஒரு நாள் akbar பீர்பாலை நோக்கி,
birbal, இந்து கடவுளால் எல்லா காரியங்களையும் செய்துவிட முடியும் அல்லவா?
ஆம் அரசே, கடவுளால் எல்லா காரியங்களையும் தானே செய்ய முடியும்.
கடவுளிடம் வேலைக்காரர்கள், பணியாளர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆம் அரசே, உண்மைதான்.
அப்படியானால் எல்லா வேலைகளையும் தன் வேலையாட்கள் மூலம் செய்து முடிக்கலாம் தானே?
முடிக்கலாம், அதுவும் முடியும்.
இவ்வளவு வேலைக்காரர்கள் பணியாட்கள் இருந்தும் ஏன் தாமே அவதாரங்கள் எடுத்து கஷ்டப்பட வேண்டும்? வேலைக்காரர்கள் மூலமே ஏன் அவற்றை செய்யக்கூடாது?
என்று கேட்டார் akbar. birbal சிந்தனையில் ஆழ்ந்தார். பின்னர்,
அரசே, நீங்கள் இப்பொழுது கேட்ட கேள்விக்கு உடனடியாக பதிலளிக்க முடியாது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் பதிலளிக்கிறேன்
என்று கூறினார். சில நாட்களில் அரசர் இதை மறந்துவிட்டார். ஒரு நாள் birbal அக்பரிடம்,
அரசே, நாம் அனைவரும் நாளை நதியில் உல்லாச படகு சவாரி செய்தால் என்ன?
அதற்கு அரசர்,
நல்ல யோசனைதான், எனக்கும் பிடித்தமானதுதான். நாளையே படகு பிரயாணத்திற்கு ஏற்பாடுகளை செய்யச் சொல்.
என்றார். மறுநாள் காலை 9 மணிக்கெல்லாம் படகுகள் புறப்பட தயாராக இருந்தன. akbar சக்கரவர்த்தியும் அவருடைய மந்திரிகளும் அதிகாரிகளும் படகில் ஏறிவிட்டனர். ஆனால் birbal வந்து சேரவில்லை. birbal வருகையை எதிர்பார்த்து அனைவரும் காத்திருந்தனர். நேரம் ஆக ஆக அக்பருக்கு கோபம் அதிகரித்தது. படகோட்டிகளை அழைத்து படகுகளை செலுத்த கட்டளையிட்டார். அப்போது birbal மூச்சிறைக்க ஓடி வந்தார்.
பொறுங்கள் அரசே, இதோ ஓடி வந்துவிட்டேன்
என்று கூறிக்கொண்டே ஓடி வந்தார். தன் தோளின் மேல் இளவரசர் சலீமை சாய்த்து தூக்கிக் கொண்டு ஓடி வந்தார். இளவரசர் மீது துணி போர்த்தப்பட்டிருந்தது. இளவரசர் தூங்கிக் கொண்டிருந்தார். birbal படகில் ஏறினார். akbar அவரை கோபத்தோடு பார்த்தார்.
birbal, இவ்வளவு நேரமாக எங்கே போயிருந்தாய்?
என்று கேட்டார் அரசர்.
அரசே, நான் வரும்போது இளவரசர் அழ ஆரம்பித்து விட்டார். உடன் வரவேண்டுமென பிடிவாதமாக ரகளை செய்தார். எவ்வளவோ சமாதானம் செய்தும் விட்டுவிட்டு வர முடியவில்லை. நேரமாகிவிட்டதால் அவரையும் தூக்கிக் கொண்டு ஓடி வந்தேன். இளவரசர் கடுமையாக தேம்பி தேம்பி அழுததால் வழியிலேயே தூங்கிவிட்டார். அதனால்தான் தாமதமாகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் அரசே.
என்று கூறினார் birbal.
படகுகளை செலுத்த ஆரம்பித்தன. பாடகர்கள் வாத்தியங்களோடு பாட ஆரம்பித்தனர். இன்னிசையோடு கூடிய பாடல்களில் அனைவரும் லயித்திருந்தனர். நதியில் மீன்கள் துள்ளி விளையாடின. அவை சூரிய ஒளிப்பட்டு வெள்ளி போல் மின்னின. அப்பொழுது திடீரென டபக் என்ற சப்தம் எல்லோரையும் திடுக்கிட வைத்தது. அரசரின் உடலும் உள்ளமும் பதை பதைத்தது. சற்றென்று இளவரசனை மீட்க நதியில் குதித்து விட்டார். அரசர் நீந்தி கஷ்டத்தோடு சலீமை படகுக்கு கொண்டு வந்து சேர்த்த பிறகுதான் தாம் காப்பாற்றியது சலீம் அல்ல, அது ஒரு மெழுகு பொம்மை என்பதை அறிய முடிந்தது. akbar அதைக் கண்டு birbal மீது கோபம் கொண்டார்.
birbal, இதென்ன விளையாட்டு?
என்று அதட்டினார் அரசர்.
அரசர், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன். தாங்கள் ஒரு மாதத்திற்கு முன் கடவுள் ஏன் ஒவ்வொரு காரியத்தையும் தாமே செய்கிறார் என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்டீர்கள். அதை நிரூபிக்கவே இதை செய்ய வேண்டியதாகிவிட்டது. இந்த படகுகளில் தங்களுடைய வேலையாட்கள் இத்தனை பேர் இருந்தும் அவர்களிடம் சொல்லி இளவரசரை காப்பாற்றியிருக்கலாம். அப்படிக்கின்றி தாங்களே நதியில் குதித்து காப்பாற்றிவிட்டீர்கள். இதைப் போலத்தான் தன் பக்தன் வாடி துன்பமுறும்போது கடவுள் தன் வேலைக்காரர்களை அனுப்புவதில்லை, தானே நேரில் பிரவேசித்து விடுகிறார். நதியில் வேறு யாரேனும் பாய்ந்திருந்தால் அதற்கான மீட்பு பணிகளை உங்கள் வேலைக்காரர்களைக் கொண்டே செய்திருப்பீர்கள். இளவரசர் என்றதும் பாசத்தால் நீங்களே நதியில் குதித்து விட்டீர்கள். இதுதான் இறைவனின் நியதி.
என்று birbal விளக்கினார். இதை கேட்ட akbar கோபமடங்கி சாந்தமானார். பீர்பாலின் அறிவுத் திறமையை மெச்சினார். அப்பொழுதே பீர்பாலுக்கு தன் கழுத்தில் அணிந்திருந்த முத்து மாலையை பரிசாக அளித்து பாராட்டினார்.